மறையோனே கந்தபால் கன்னலொரு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த வலிந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்ன அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்திங்கு புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கரந்தன்பால் கசிந்துள்ளுருக்கம் நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்துள்ளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடைய கடந்த அடியர்க்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசருள் நெஞ்சில் வஞ்சங்கெட பேராய் நின்ற பெருங்கருணை பேராறே ஆரா அமுதே அளவில்லாப் பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கு ஒளியானே நீராய் உயிர்க்கு என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையும் அல்லையுமாம் ஜோதியின துன்னுள்ள தோன்றாப் பெருமேனே ஆதினே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தன் எஞ்ஞாலத்தான் கொன்றுருவார் தங்கட்கு நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலாப் புண்ணியனே காக்குமெம் காவலனே காண்பரிய பேரொளி ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற தோற்றச் சுடரொளியே சொல்லாத நுண் உணர்வாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனை ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்றி விகார விடக்கொடுமை உட்கிடப்ப ஆற்றின் எம்மையா அரணே ஓம் என்று என்றே போற்றி புகழ்ந்து பொய்கெட்டு மெய்யானா மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் புறக்கொடுமை கட்டழிக்க வல்லானே நல்லுருவின் நட்டம் மயிலாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்ல கரியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்தப் பணிந்து சிவாய திருச்சிற்றம்பலம் நம பார்வதிபதே மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எவ்வளோ பேர் இல்லை, யாரோ சொன்னாங்கல்ல, நான் இவன் எங்கே போயிட்டான்னு
எப்படி சாமி இவ்வளோ தூரம் படிச்சு ஞாபகத்தை வச்சுக்கிறீங்க?
ஒரு வருஷம் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது
என்னென்னலாம் படிப்பீங்க?
பாட
திருவாசகம்,
புத்தகம் எப்படி படிக்கிற அது மாதிரி உட்கார வச்சு
சிவபுராணம், திருவாசகம் எல்லாமே படிப்பீங்களா?
இல்லைன்னா சாப்பாடு போட மாட்டாங்களே. ஆமாம், நீ சாமியார் தானே, சூப்பராக படிக்கணும். இது மொழி வச்சு அப்படியே அப்படியே வந்து இப்படி உக்காரிடணும். வண்டியை சாப்பிட்டு இல்லைன்னா சாப்பாடு போடுறாங்கன்னு. ஓ நல்லா போடுவான் எம்சி சாமியார், ரொம்ப நல்லா போடுவான், நல்லா சாப்பாடு போடுவான். இல்லையா என்ன அப்படி காஞ்சி போன மாதிரி இருக்கிற 3 வாட்டி போடுவான். யார் கொஞ்சம் கொஞ்சமாக போடு, இவ்வளோ தான், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சார் குழந்த மாதிரி சாப்பிட்றான் சார் அப்படின்னுவாங்க. பொரியல்லாம் நல்லா சாப்பிடுவோம். பொரியல் ஸ்வீட்டு வாழைப்பழம் பொரியல்லாம் வைப்பாங்க. அதான் அதுக்கப்புறம் நல்லா செமத்தி அடி வாங்கினேன். எல்லாம் லாஸ்ட்டு எல்லாருக்கும் சேர்த்து நான் சாப்பாடா சாப்பிட்டேன், ஏன் சார் அரிசி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இதோ இவன் தான் உங்கள் ஆசிரமத்துக்கு சாப்பாடுலாம் சாப்பிட்டேன். இங்கே உன்னை கவனிக்கிற மாஸ்டர் உள்ளே இட்டு நல்லா வாங்கினாங்க. எல்லாம் பிளட்டு வெளியே வந்துச்சு. அச்சி அடியில் எம்எல்ஏ ஓரமாக தான் படுத்துட்டு இருந்தேன். சுத்தம் அப்படியே ஒரு அப்படியே மயிலில் போய் விழுந்துட்டேன். அப்படியே அப்புறம் எங்கே போகலன்னு தெரியல.
வள்ளலாரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களா சாமி.
நல்லா ராமலிங்க சாமியை பற்றி சொல்ல முடியாது, ஒரே இறைவன் சொல்கிறது ஒன்றுமே இல்லை. அவர் எல்லா பசி சாப்பாடு போடுறாரு, சோர்வு நீக்கிறாரு. நல்லா ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லை. நிறைய சொத்து இருக்குது. நான் போகும்போது என்ன தவறு, எல்லாருக்கும் வாரி வாரி இறைக்கிறது, சமையல் பண்ணி சாப்பாடு போடுறது யாராவது இருக்கிறாங்களா இருந்தாங்க. எவ்வளோ பேர் வந்து சாப்பாடு போட்டுனே இருந்தாங்க. நல்ல பேர் எடுத்துன்னு போய்க்கிறாங்க.
நல்லா பணிகள் நல்லா செஞ்சுக்கிறாரு.
நல்லா எல்லாம் நல்லா செய்கிறாங்க. நம்மளுக்கு கூட அந்த எனர்ஜி இருக்குது செய்யறதுக்கு. பொம்பளை தான் செய்யணும், நம்ம ஆம்பளை பேர் எடுத்து விடுது. எங்களுக்கு இல்லையா கை அப்படியே நடிக்கிறியா, தொடப்பு கட்டியாச்சு அப்படியே பெருக்கிறியா, அப்படியே சுத்தமாக இருக்கிற மாதிரி உங்கள் மனசு 1008 அழுக்கு இருக்குது.
மழை வருமா சாமி இன்னைக்கு? வராதா?
மழை வந்தாலே மழை வர பிளாஸ்டிக் கவர் மட்டும் எனக்கு எதாவது வாங்கி தரியா?
உள்ளே போய் பூந்துவீங்க இதில்.
நீ என்ன பண்ணி மழை யாரும் தரமாட்டாங்க.
நானும் ரெண்டு மூணு கடை பார்த்தேன் சாமி, வரவே இல்லை. கடையை எதுவுமே காணோம்.
சாமியார் தரமாட்டாங்க.
தார் போய் கடை நானும் பார்த்து தான் வந்தேன். நீங்கள் வேறு கேட்டுருந்தே இருந்தீங்களா அப்போலேருந்தே.
மேலே இப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் மழையை தடுத்துக்கலாம்.
நானே ரெண்டு மூணு கடை வர சொல்லி தேடின்னு வந்தேன், எந்த கடையிலுமே இல்லை.
இன்னொருத்தர் வந்து நல்லா கருப்பாக அவர்கிட்ட கேட்டேன், சார் பெருசு பெருசாக பிச்சா ஒரு நல்லா கொடுங்க சார், மழை நனைஞ்சு எவ்வளோ நேரம் எதுக்கு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு எவ்வளோ சார்.
இது குத்தாங்களா?
இது வந்து இந்த அந்த கடையில் கொடுத்தாரு. இந்த.